ம் ஆ சசிகுமார், இங்கே பா. இருநூற்று ஐம்பத்து நான்கு வைப்பாங்களா ஆணிமணி சட்டத்தில்? இருநூற்று ஆ இப்படி தான், இப்படி வச்சுக்கோ. ஆ ஆ நான்கு வைக்கிறியா? ஒன்றுகளில். சரி, நான்கு. ஆ நான்கு. அடுத்தது ஆ ஐந்து. ஐந்து வைக்கிறியா? இருநூற்று இப்படி கிட் கிட்டவே ஐம்பத்து. ஆ சாய், இங்கே பாரு. இங்கே இங்கே பார்த்தா தான் உனக்கு தெரியும். நீ பாட்டுன்னு வேடிக்கை பார்த்தா. ஐம்பத்து. Very good, super. இது எத்தனை? நூறுகளில் எத்தனை வரும்? இரண்டு. ஆ very good. ம் வெரி குட். ஆ வணக்கம் சொல் சாருங்க. ஆ ஓகே. ம்.
நம்ம கூகுள் மீட்டா?